குளித்தலை அருகே மேட்டு மகாதானபுரம் அருள்மிகு மகாலட்சுமி அம்மன் கோவில் ஆடிப்பெருக்கு திருவிழா. 500க்கும் மேற்பட்டோர் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டு மகாதானபுரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் மகாலட்சுமி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடிப்பெருக்கு திருவிழா 2 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு திருவிழா நேற்று 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 முன்னிட்டு முதல் நாள் திருவிழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அம்மன் காவிரி ஆற்றிற்கு சென்று அங்கு தீர்த்தவாரி எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சுற்று வட்டார பகுதிகள் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து விரதம் இருந்து வரும் பக்தர்கள் 500க்கும் மேற்பட்டோர் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக கோவில் பூசாரி பெரியசாமி கோவில் முன்பு இருந்த விளக்கு கம்பத்தில் தீபம் ஏற்றினார். அதைத் தொடர்ந்து கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்களின் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
நிக்கிறீங்க? நேரம் அமர்ந்துருங்க. பின்னாடி ஏமா எந்திரிக்காதீங்க லாஸ்ட்ல. அம்மா உட்காருங்க. நீங்க உட்காருங்க. இன்னும் இங்க வரும்போது பார்க்கலாம். நீங்க எந்திரிச்சீங்கன்னா பார்க்க முடியாது. உட்காருங்க. அப்படியே டீம் நேர்த்தி கடனுக்காக இருக்கவங்க மட்டும் உள்ள வரணும். மற்ற நபர்கள் தயவு செய்து அன்போடு கேட்டுக்கிறோம். இது ஒரு புண்ணிய செயல்பாடு. தயவு செய்து இதற்கு வந்து எந்த ஒரு செயல்பாடுக்கும் குறுக்கீடு வந்து உள்ள வந்து இருக்க வேண்டாம். தயவு செய்து நேர்த்தி கடன் செலுத்துவர்கள் மட்டும் நேர்த்தி கடன் செலுத்த. இதெல்லாம் வந்து சார் எப்படி சார் இடைஞ்சலா இருக்குங்களா சார்? ஏமா தயவு செய்து ஐயா பின்னாடி அவருங்க பக்கத்துல இருக்கிறவரு கண்ணாடி போட்ட தம்பி, தயவு செய்து நீங்க அப்படியே வெளியே வந்துருங்க. பிங்க் கலரு எல்லோ கலர் சரி, தயவு செய்து.